தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
இல்ல, அது அவங்களுடைய நிலைப்பாடா என்ன இருக்கும்? கர்நாடகா விசிகவுடைய நிலைப்பாடு.
அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
அந்த மாநிலத்துல பிஜேபியோ காங்கிரஸோ தண்ணீர் கொடுக்க கூடாதுன்றாங்க.
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது பிரச்சனை அல்ல.
மேகதாது அணையை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் தெளிவா விளக்கி இருக்கிறாங்க. எங்களோட ஸ்டாண்டு தான். அதாவது லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட், அந்த ஆறு செல்லக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதாவது லோவர் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனுமதி இல்லாம மேகதாது டேம் கட்டக்கூடாது. இதை பாராளுமன்ற அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை என்பது காங்கிரஸ் அவர்களுடைய மோசமான நிர்வாகத்தன்மை காரணமோ தவிர மேகதாது அணைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு டேங்கர்ல தண்ணி வாங்குற அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்கு. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், மோடி ஐயாவா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், மேகதாதுவை பொறுத்தவரை தெளிவான ஸ்டாண்ட் நாம் எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம, நாம் அனுமதி கொடுக்காம கர்நாடகால மேகதாது கட்ட முடியாது. இதை அரசியல் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது டி.கே. சிவகுமாரும் காங்கிரஸ்.